உலக மக்கள் எல்லோருக்கும் வணக்கம். இது உங்கள் அம்பிகை ஜோதிடம். நான் உங்கள் G. Gopal பேசுகிறேன். இன்னைக்கு நம்ம பேசக்கூடிய தலைப்பு என்னன்னா, சுக்கிர பகவானின் பெயர்ச்சி. அதுவும் ஒன்பது வருடம் கழித்து இப்ப சுக்கிர பகவான் ஆப்பட்டது கன்னிக்கு வந்து நீச்ச கதியில் இருக்கிறார். அந்த சுக்கிர பகவானை குரு பகவான் ஐந்தாம் பார்வையாக பார்த்து அந்த நீச்சத்தில் இருக்கக்கூடிய சுக்கிர பகவான் குருவுடைய பார்வை பெற்றதனால் நீச்ச பங்க ராஜயோகத்தை அடைகிறார். இது ஒன்பது வருஷம் கழிச்சு இது நடக்குது. இந்த சுக்கிர பகவான் ஆப்பட்டது எப்ப பெயர்ச்சி ஆறாங்க அப்படின்னா, ஆகஸ்ட் மாசம் இருபத்தி நாலாம் தேதி பெயர்ச்சியாகி செப்டம்பர் மாதம் பதினெட்டாம் தேதி வரைக்கும் இந்த சுக்கிர பகவானுடைய பெயர்ச்சி இருக்கும். இருபத்தி ஐந்து நாட்கள். இந்த சுக்கிர பகவான் ஆப்பட்டது சிம்மத்திலிருந்து பெயர்ச்சியாகி கன்னிக்கு நீச்ச கதியில் வர்றாங்க. அப்ப இந்த சுக்கிர பகவானுடைய பெயர்ச்சி ஆகப்பட்டது விருச்சக ராசிக்காரங்களுக்கு எப்படி இருக்க போகிறது, இதை பத்தி தான் இந்த வீடியோவில் நம்ம பார்க்கிறோம். அப்ப வந்து ஒருத்தருடைய ஜாதகத்துல சுக்கிர பகவான் தான் நல்லா இருக்கணும். சுபகிரகங்கள் அப்படிங்கிறது குருவும் சுக்கிரனும். அதுல வந்து பாத்தீங்கன்னா குருவை விட சுக்கிர பகவான் தான் கண்டிப்பா கலஸ்தர காரகன். குரு பகவான் பணத்துக்கு காரகன். அப்போ வசதி வாய்ப்புகள் இருந்தாலும் இல்லாட்டியும் மனைவி இல்லாமல் இருக்க முடியாது. அப்ப இறைவன், அதாவது மனைவி அமைவது எல்லாம் இறைவன் கொடுத்த வரம். இது வந்து நாம செஞ்ச புண்ணியத்தால நம்மளுக்கு கிடைக்கக்கூடிய மிகப்பெரிய வரம் மனைவி. அப்ப அந்த மனைவி நல்லபடியாக அமையணும் அப்படின்னா அந்த சுக்கிர பகவான் நம்மளுடைய ஜாதகத்துல நல்லா இருக்கணும். அப்ப வந்து அந்த சுக்கிர பகவான் நல்லா இருக்கிறாங்கன்னு வச்சுக்கோங்களேன், நல்ல அழகான மனைவி, அன்பான மனைவி, உங்களை புரிஞ்சுக்கக்கூடிய மனைவி. அப்போ உங்களுக்கு இல்லற வாழ்க்கை சந்தோஷமாக இருக்கும். நீங்கள் ஒருத்தர் ஒருத்தர் புரிஞ்சுக்கிட்டு இருபது வயசுல கல்யாணம் பண்றீங்கன்னா அறுபது வயசானாலும் எண்பது வயசானாலும் உங்களை பார்த்து பொறாமைப்படுறவங்க பெருமைப்படுறவங்க தான் இருப்பாங்களோ இல்லையோ, கண்டிப்பாக உங்களுடைய வாழ்க்கையை ரசிப்பாங்க எல்லாருமே. அந்த அளவுக்கு உங்க வாழ்க்கையில நல்ல சந்தோஷம், நல்ல மன நிம்மதி, நல்ல திருப்தி, நல்ல மக்களை பெற்று நல்ல குடும்பத்தோட நல்ல திருப்தியாக வாழ்வீங்க. அது மட்டும் இல்லைங்க, உங்களுக்கு சுற்றுப்புறம் நல்லா இருக்கும், ஒரு உயர்ந்தவங்களுடைய சேர்க்கை கிடைக்கும். உங்க லைஃப்லயுமே இப்ப பூர்வீக சொத்து இருக்குதோ இல்லையோ, உங்களுடைய அந்த சுக்கிர பலம் இருக்கிறதுனால வசதியான வாழ்க்கை, ஆடம்பரமான வீடு, நல்ல லக்ஸரியான லைஃப், இது எல்லாமே உங்களுக்கு அமைய போகிறது. அதே சமயத்தில் அந்த சுக்கிர பலம் இருந்துச்சுன்னா விருச்சிக ராசியில் பிறந்தவங்க அந்த பேச்சு வன்மை சூப்பரா இருக்கும். ஏன்னா விருச்சிக ராசியில் பிறந்தவங்களாப்பட்டது எதையுமே எடுத்தோம் கமுத்தோம் அப்படின்னு பேசுவாங்க, கொஞ்சம் வேகமா இருப்பாங்க, கொஞ்சம் முன்கோபியா இருப்பாங்க. ஆனா அந்த சுக்கிர பலம் இருந்துச்சுனாவே அந்த பேச்சில் ஒரு இனிமை இருக்கும். அந்த பேச்சால அடுத்தவங்களை கவரக்கூடியவங்களா இருப்பாங்க. ரெண்டாவது பார்த்தீங்கன்னா இவரையே எல்லாரும் மற்ற பெண்களை இவரை கவரக்கூடியவங்களா இருப்பாங்க. அப்ப டோட்டலா பாத்தீங்கன்னா இவருடைய அந்த ஸ்டைலு டிஃப்ரெண்டா இருக்கும், அந்த ட்ரெஸ் சென்ஸே வேற மாதிரியா இருக்கும். இது வந்து இந்த சுக்கிரனுடைய பலம். அதே அந்த சுக்கிரன் கெட்டு போயிடுச்சுன்னு வச்சுக்கோங்களேன், நல்ல மனைவி அமையாது, நல்ல அந்த சந்தோஷம் இருக்காது, வாழ்க்கையில அந்த திருப்தி இருக்காது. அடுத்தவங்க இவங்க வாழ்க்கையை பார்த்து என்ன வாழ்க்கை வாழ்ந்துட்டு இருக்கிறான் பாரு அப்படின்னு சொல்லக்கூடிய அளவுக்கு ஒரு இழிவான நிலைக்கு போவோம். அந்த அளவுக்கு குடும்பத்துல சண்டை சச்சரவு பிரச்சனைகள், எந்த இடம் தெரியாம சண்டை போட்டுக்குவோம், எந்த இடம் தெரியாம நம்ம பேசிக்குவோம். அப்ப நம்முடைய மரியாதை நாமளே கெடுத்துக்குவோம். அப்போ இந்த மாதிரி பிரச்சனை எல்லாமே வந்து வாழ்க்கையில பிரிவு வந்து பிரச்சனை வந்து டைவர்ஸ் வரைக்கும் போயிடும். ஒரு சிலர் ஆகப்பட்டது குடும்ப வாழ்க்கை சரியில்லாம வேற தொடர்புங்க உருவாகி அந்த தொடர்புங்கிறது எல்லாத்துக்குமே தெரிஞ்சு அதனால அவருடைய மரியாதை கெட்டு அவங்களுடைய வசதி வாய்ப்புகள் போய் அவங்களுடைய தரம் தகுதி எல்லாமே மாறி போயிடும். இது போக அந்த லக்ஸரி, அந்த லக்ஸரியான வாழ்க்கை, அந்த வசதி, அந்த ஆடம்பரம், அந்த செல்வாக்கு, அந்த செல்வம், அது எதுவுமே உங்களுக்கு வந்து சேராது. அப்ப நீங்க எவ்வளவு கஷ்டப்பட்டாலும் ஒரு நல்ல பொசிஷனுக்கு போக முடியாது, அந்த வறுமையிலே மாட்டிட்டு இருப்பீங்க. அப்படிப்பட்ட சுக்கிர பகவான் ஆகப்பட்டது இப்ப கன்னி ராசியில பெயர்ச்சியா இருக்கிறாங்க. அந்த கன்னி ராசியில அந்த சுக்கிர பகவான் நீச்சத்துல இருக்கிறாங்க. அப்படி நீச்சத்துல இருக்கும்போது விருச்சிக ராசிக்காரங்களுக்கு என்ன பலனை கொடுக்கும்? சுக்கிரன் நீச்சமாயிட்டா அதுவுமே உங்களுக்கு ஏழாம் இடத்து அதிபதி சுக்கிர பகவான். ஏழாம் இடம் என்ன? கலஸ்திரம், ஒரு வாழ்க்கை துணை, ஒரு தொழில், ஒரு பார்ட்னர் சம்பந்தப்பட்டது, இது சம்பந்தப்பட்டதான் அந்த ஏழாம் இடம். அப்ப அந்த ஏழாம் இடத்துக்கு முக்கியத்துவம் கொடுக்கறது அந்த பெண் தான். அப்ப அந்த சுக்கிர பகவான் உங்களுக்கு நீச்சமாயிட்டார்னா அந்த ஏழாம் இடம் பாதிக்கப்படுது. ஏழாம் இடம் என்பது கலஸ்தரம். அப்ப உங்களுக்கு அமையக்கூடிய பெண், உங்களுக்கு அமைஞ்ச அந்த வாழ்க்கை, அப்ப உங்களுடைய ரிலேஷன்ஷிப், இது எல்லாமே பாதிக்கும். ஆனா இந்த சமயத்துல உங்களுக்கு பாதிப்பு வராது. ஏன் வராது அப்படின்னா, அந்த ரிஷபத்தில் இருக்கக்கூடிய குரு பகவான் ஐந்தாம் பார்வையாக அந்த நீச்சமடைந்த அந்த சுக்கிர பகவானை அந்த குரு பகவான் பார்த்து பாத்துறாரு. இதனால அந்த குரு அந்த சுக்கிர பகவான் நீச்ச பங்க ராஜயோகம் அடைகிறார்.
இது போக இந்த விருச்சிக ராசியில பிறந்தவங்களுக்கு நான் ஒரு முக்கியமான விஷயம், என்னுடைய வீடியோ பார்த்தீங்கன்னா ஏதாவது ஒரு நல்ல விஷயத்தை நீங்க எடுத்துட்டு போகணும். அப்போ உங்க வாழ்க்கையில இன்னைக்கு வரைக்கும் உங்களுக்கே தெரியாமல் இதனாலதான் நம்ம பாதிக்கப்படுறோம், இதனாலதான் நமக்கு அழிவு வருது, இதனாலதான் நம்ம கஷ்டப்படுறோம் அப்படின்னு தெரியாமல் ஒரு தப்பை நீங்க செஞ்சுட்டே இருக்கிறீங்க. அது என்ன ஏதுங்கிறது நான் இந்த வீடியோல மறுபடியும் உங்களுக்கு நான் சொல்றேன். அப்ப டோட்டலா பாத்தீங்கன்னா அந்த கலஸ்தரம் பாதிக்கப்படணும். ஆனா உங்களுக்கு இந்த டயத்துல பாதிக்கப்படாது. அப்ப அந்த குரு பார்த்ததுனால, அந்த சுக்கிரன் நீச்ச பங்க ராஜயோகத்தை அடைஞ்சதுனால ஃபர்ஸ்ட் உங்களுக்கு நல்லது செய்யக்கூடிய இடமே அந்த கலஸ்தரஸ்தானம் தான். அப்ப அந்த கலஸ்தரஸ்தானம் அப்படிங்கிறது என்ன? கணவன் மனைவியுடைய உறவு. அப்ப அந்த கணவனும் அந்த மனைவியும் நல்ல சந்தோஷமான வாழ்க்கை, ஒரு இறுக்கமான வாழ்க்கை, ஒரு நல்ல திருப்தியான வாழ்க்கை. உங்களுடைய வாழ்க்கையை பார்த்து அடுத்தவங்கள் பொறாமைப்படக்கூடிய அளவுக்கு அவங்க வாரப்ப எப்படி வாழ்ந்துட்டு இருக்கிறாங்க அப்படின்னு அடுத்தவங்கள் உங்க வாழ்க்கையை பத்தி பெருமை பேசக்கூடிய அளவுக்கு ஒரு நல்ல வாழ்க்கை வாழ்வதற்குண்டான ஒரு ஆரம்பத்தை அந்த சுக்கிர பகவான் இப்ப கொடுக்கிறார் உங்களுக்கு. இதே மாதிரி சுக்கிர பகவான் உங்க ஜாதகத்துல ரொம்ப நல்லா இருந்துச்சுன்னா நீங்க நல்லபடியா தான் வாழ்ந்துட்டு இருப்பீங்க. இப்ப இந்த சுக்கிர பயிற்சினால இனியுமே நல்லா வாழ்வீங்க. அப்ப நல்ல திருப்தியை கொடுக்கும், நல்ல சந்தோஷத்தை கொடுக்கும், நல்ல மன நிறைவை கொடுக்கும், குழந்தை செல்வத்தை உங்களுக்கு கொடுக்கும். அப்ப அந்த குழந்தை, அந்த புத்திர தோஷங்கிறது கண்டிப்பாக நிவர்த்தி ஆகும். ரெண்டாவது பார்த்தீங்கன்னா இந்த சமயத்துல நீங்க பொண்ணு பார்த்தாலும் பொண்ணு கிடைக்கும். ரிலேஷன்ஷிப்ல இருக்கிறவங்க அவங்களும் ஒரு அந்த ரிலேஷன்ஷிப் நல்லா போகும். அதுல இருந்து அவங்க அம்மா கிட்ட பேசியோ அவங்க அப்பா கிட்ட பேசியோ நம்ம திருமணம் செஞ்சுக்கலாம் அப்படின்னு முடிவெடுத்தாங்கன்னா அதுவும் இந்த பீரியட்ல அழகா நடக்கும். ரெண்டாவது, இதற்கு முன்னாண்ட தடைப்பட்ட திருமணங்கள் எதுவாக இருந்தாலும் விருச்சிக ராசியில பிறந்தவங்களுக்கு அருமையான டைம் இப்ப அந்த திருமணம் பண்றதுக்கு, அந்த திருமணத்தை பேசுவதற்கு, அந்த திருமணத்தை பத்தி முயற்சி பண்ணுவதற்கு, முடிவெடுப்பதற்கு இந்த அற்புதமான டைம். இது போக உங்களுடைய வாழ்க்கையில அந்த பன்னெண்டாம் இடத்தையும், அந்த பன்னெண்டாம் இடத்து அதிபதியும் சுக்கிர பகவான் தான். அப்ப ஏழாம் இடத்து அதிபதியும் சுக்கிர பகவான் தான். அந்த பன்னெண்டாம் இடத்து அதிபதி சுக்கிர பகவானை குரு பகவான் பார்த்து நீச்சபங்க ராஜயோகம் அடைவதால் அந்த பன்னெண்டாம் இடம் வலுப்பெறுகிறது. அப்ப அந்த பன்னெண்டாம் இடம் என்ன? தூரதேசம். அப்போ ஒரு கண்ட்ரி விட்டு இன்னொரு கண்ட்ரி, ஒரு ஸ்டேட்டு விட்டு இன்னொரு ஸ்டேட்டு. அப்போ நம்ம ஒரு ஸ்டேட்டு விட்டு ஒரு ஸ்டேட் வீடு மாத்தி போறோம், இல்ல தொழிலை மாத்தி போறோம். இது நல்லா இருக்குமா? கண்டிப்பாக நல்லா இருக்கும். இல்ல ஒரு கண்ட்ரி விட்டு ஒரு கண்ட்ரி போறோம், இல்ல இருக்கக்கூடிய கண்ட்ரிலேயே நமக்கு தொழில் நல்லா இல்லை, வேற ஏதாவது வேலையை எதிர்பார்க்கலாமா, இல்ல வேற இடத்த மாத்தி போகலாமா? தாராளமாக செய்யலாம். இப்ப அது மாதிரி மாற்றங்கள் உங்களுக்கு பெரிய லெவல்ல வரும். அப்ப டோட்டலா பாத்தீங்கன்னா இதனால உங்களுடைய தலையெழுத்து மாறும், உங்களுடைய அந்தஸ்தே மாறும், உங்களுக்கு இருக்கக்கூடிய அந்த பிரச்சனைகள், அந்த கடன் பிரச்சனை, கஷ்டங்கள் தீரக்கூடிய வாய்ப்பு உங்களுக்கு வந்தாச்சு.
அப்ப வந்து அந்த விருச்சிக ராசிக்காரங்களாகப்பட்டது ஒரு மன நிறைவான வாழ்க்கையை வாழ்வதற்குண்டான வாய்ப்பு இந்த பெயர்ச்சியில கண்டிப்பா கிடைக்கும். இது போக உங்களுக்கு ப்ரமோஷன் கண்டிப்பா கிடைக்கும். நீங்க செஞ்சுட்டு இருக்கக்கூடிய தொழில்ல ஒரு முன்னேற்றம் கிடைக்கும். உங்களுக்கு வந்து பழக்க வழக்கத்தின் மூலியமாக ஒரு உயர்ந்த ஸ்தானத்துக்கு போகக்கூடிய வாய்ப்பு கிடைக்கும். ஆனா அதே சமயத்துல உங்க காலச்சக்கரத்துல உங்களுக்கு எட்டாவது இடம்தான் உங்களுடைய ராசி விருச்சிக ராசி. அப்ப இந்த ராசி எவ்வளவு கஷ்டப்பட்டாலும் நம்ம வெளிச்சத்துக்கே வர முடியறதில்லை. அதுதான் உங்களுக்கு நான் ஃபர்ஸ்டே சொன்னேன், நீங்க உங்களுக்கு தெரியாத சில விஷயங்கள், இதனாலதான் நம்ம கஷ்டப்படுறோம்னு தெரியாம நீங்க வாழ்ந்துட்டு இருக்கிறீங்க. அப்ப இதற்கு என்ன காரணம் அப்படின்னா, எவ்வளவு கஷ்டப்பட்டாலும் நம்ம முன்னுக்கு வரல அப்படின்னா அதற்கு முக்கியமான காரணம் என்ன அப்படின்னா, நீங்கள் நம்ப கூடாதவர்களை நம்புறீங்க, நம்ப வேண்டியவர்களை நம்புறதில்லை. ஆனா உங்களுக்கு வந்து பார்க்க போனா அந்த சமயத்துல நல்லவங்க யாரு கெட்டவங்க யாரு அப்படிங்கிறது உங்களுக்கு தெரிவது இல்லை. புரிஞ்சுதுங்களா விருச்சிக ராசிக்காரங்களே? உங்களுக்கு வந்து நல்லவங்க கெட்டவங்க யாருன்னு தெரியல. நீங்க வந்து பார்க்க போனா உங்க மனசு வெள்ளை, நீங்க நேர்மையானவங்க, உங்களுக்கு கோவப்படுறதுக்கு மட்டும்தான் தெரியும். யாரு சூதோட பழகுறாங்க, யார் வந்து பார்க்க போனா கிரிமினலா இருக்கிறாங்க, யார் நம்மோட நல்லா பழகுறாங்க அப்படின்னு புரிஞ்சுக்கக்கூடிய சக்தியே உங்களுக்கு இல்லை. அப்ப இந்த மாதிரி சமயத்துல நீங்கள் உங்களுடைய மனைவியுடைய பேச்சை கேட்டு அவங்க இந்த வழியில போங்க, இந்த வழியில போகாதீங்க, இவங்க கூட சேருங்க, இவங்க கூட சேராதீங்க அப்படின்னு அவங்க சொன்னாங்கன்னா அதை கண்டிப்பாக கேளுங்க. எப்ப நீங்க உங்க மனைவியுடைய பேச்சை கேட்கறீங்களோ அப்ப இருந்தே நீங்க நல்ல நிலைமைக்கு வந்துருவீங்க. கண்டிப்பா பாத்தீங்கன்னா விருச்சிக ராசியில பிறந்தவங்களுக்கு இது முக்கியமான பாயிண்ட். இந்த பாயிண்ட்டை நீங்க மனசுல வச்சுக்கோங்க. என்னுடைய வீடியோ பாத்தீங்கன்னா நீங்க ஏதாவது ஒரு விஷயத்த நீங்க மனசுல வச்சு சாதிக்கணும். கண்டிப்பா இந்த பாயிண்ட்டை நீங்க கண்டிப்பா நீங்க மனசுல வச்சுக்குவீங்க. அப்போ வந்து நீங்க உங்களுடைய பழக்க வழக்கத்துல நல்லா கணிச்சு இவங்க கூட சேரலாமா சேரக்கூடாதா, இவங்க கூட சேர்ந்தா நல்லது நடக்குமா கெட்டது நடக்குமா அப்படின்னு கொஞ்சம் தெரிஞ்சு பழகுங்க. உங்க மனைவி கிட்டையும் ஐடியா கேளுங்க. இப்படி செய்யும் போது உங்களுக்கு இருக்கக்கூடிய அந்த கஷ்டத்திலிருந்து நீங்க பள்ளத்துல விழுகாமல் நீங்க நல்ல நிலைமைக்கு வரக்கூடிய வாய்ப்புகள் இருக்குது. இப்போ டோட்டலா பாத்தீங்கன்னா விருச்சிக ராசிக்காரருடைய வாழ்க்கையில கண்டிப்பாக நீங்க நல்ல நிலைமைக்கு வருவீங்க. இந்த சமயத்துல நீங்க வணங்க வேண்டிய தெய்வம் குரு தட்சிணாமூர்த்தியை வணங்குவாங்க. விநாயக பகவானை கண்டிப்பாக வணங்குவாங்க. அதுவும் திங்கட்கிழமை நாள்ல விநாயக பகவானை வணங்குவாங்க. கண்டிப்பா நல்லா இருப்பீங்க.
டோட்டலா பார்த்தீங்கன்னா உங்களுடைய வாழ்க்கையில உங்களுக்கு இருக்கக்கூடிய எல்லா கஷ்டங்களும் மறைஞ்சு போகும். அதுல இருந்து வெளியில வரக்கூடிய வாய்ப்பு உங்களுக்கு இப்ப வந்திருக்குது. இதை பயன்படுத்துங்க, நல்லா இருப்பீங்க. நேயர்களே, இந்த பதிவு பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, உங்க தெரிஞ்சவங்களுக்கும் ஷேர் பண்ணுங்க. உங்க ஜென்ம ஜாதகத்தில் நடக்கக்கூடிய தசாபுத்திகள் சாதகமாக இருக்கிறதா பாதகமாக இருக்கிறதா அதை ஃபர்ஸ்ட் பாருங்க. அதை பார்த்துட்டு கீழே ரெண்டு நம்பர் கொடுத்துருக்குறோம், அந்த நம்பருக்கு கான்டாக்ட் பண்ணுங்க. அப்ப நம்ம எட்டாவது, அதாவது கால காலபுருஷ தத்துவத்தில் உங்களுடைய ராசி எட்டாவது ராசி. நீங்க எவ்வளவு கஷ்டப்பட்டுமே வெளிச்சத்துக்கு வர முடியல, அப்படியே நம்ம போயிருவோம் அப்படின்னா அப்படி நீங்க போகவே மாட்டீங்க. உங்களுக்கும் ஒரு காலம் வரும். அந்த காலத்தின் மூலியமாக நான் தலையெடுத்து நல்ல நிலைமைக்கு வருவேன் அப்படிங்கிறது தான் உங்களுடைய எண்ணம். அந்த காலத்தை தான் நீங்க எதிர்பார்த்துட்டு இருக்கிறீங்க. அந்த காலம் உங்களுக்கு வந்தாச்சு. இந்த காலத்துல நீங்க எதை ஆரம்பிச்சாலும், எந்த விஷயங்கள் உங்களுக்கு நல்லதாகப்பட்டது அதை செஞ்சாலும் அதன் மூலியமாக நீங்க நல்ல நிலைமைக்கு வருவீங்க, நல்லா இருப்பீங்க. நேயர்களே, இந்த பதிவு பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். லைக் பண்ணிக்கோங்க. உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்களின் G. Gopal. நன்றி, வணக்கம்.